பல வருட நம்பிக்கையை சுக்குநூறாக உடைத்தெறிந்த இந்தியா, அதிர்ச்சியில் உறைந்த நியூசிலாந்து அணி. அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என அழைக்கப்படும் மினி உலகக்கோப்பை தொடர் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இந்த தொடர் தொடங்கி லீக் சுற்றுகள் முடிவடைந்து அரையிறுதிப் போட்டிகளில் இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற அணிகள் மோதியிருந்தது. அப்படியாக மோதிய அரையிறுதிப் போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியும் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. மேலும் பலரும் எதிர்பார்த்து வந்த இந்த இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்பட்டு வந்தது. அதற்கு காரணம், ஐசிசி தொடர்களில் எப்போதெல்லாம் காலிறுதிப் போட்டி, அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டிகளில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் சமயங்களில் அதிகபட்சமாக நியூசிலாந்து அணிதான் வெற்றி பெறும். அதேபோல ஐசிசி தொடர்களில் லீக் சுற்றுகளில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதினால் அதிகமாக இந்திய அணிதான் வெற்றி பெறும். நடந்து வரும் இந்த தொடரில் கூட லீக் சுற்றில் இந்திய அணிதான் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே பல வருட காலமாகவே இந்த ஒரு நிகழ்வு என்பது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. எப்படி உலகக்கோப்பை தொடர்களில் இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி அதிகப்படியான தோல்விகளை சந்தித்து வருகிறதோ, அதே போல ஐசிசி தொடர்களில் நியூசிலாந்து அணியிடம் இந்திய அணியும் காலிறுதிப் போட்டி, அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டிகளில் அதிகப்படியான தோல்விகளை சந்தித்து வருகிறது. ஆகவே அதன் அடிப்படையில் இந்த தொடரில் இந்தியா நியூசிலாந்து மோதும் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த இறுதிப் போட்டியை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் பங்கேற்றது. அப்படியாக நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி அதிரடியாக சூப்பராக விளையாடி முன்னூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் வரை குவித்துவிட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து இந்த மிகப்பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நியூசிலாந்து அணியை விட சிறப்பாக விளையாடி, அதுவும் ஹார்திக் பாண்டியாவின் உச்சக்கட்ட அதிரடியால் நாற்பத்தி எட்டாவது ஓவரிலேயே இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்று நியூசிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்தது. இதனால் இந்த வெற்றி மூலமாக இதுநாள் வரை நம்பி வந்த பல வருட நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த வார்ம் அப் மேட்சில் அரங்கேறியது போலவே நடைபெறப்போகும் இந்த இறுதிப் போட்டியிலும் நியூசிலாந்து அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடும் என்றே நம்பலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நடைபெறப்போகும் இந்த இறுதிப் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.